நனிநல்லர் வலையொலியின் அனைவருக்கும் வணக்கம். உரையாசிரியர் பொ.வே.சோமசுந்தரனார் பற்றி இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். இந்த காணொலி நல்ல பயனுள்ள தகவலாக இருக்கும். வாங்க போவோம். பொ.வே.சோமசுந்தரனார் 1909 செப்டம்பர் 5ஆம் நாள் திருவாரூர் மாவட்டம் மேலப்பெருமலை என்னும் சிற்றூரில் பிறந்தார். இவர் பெருமலை புலவர் என அழைக்கப்பட்டனர். போவே சோமசுந்தரனாரை பெருமலை புலவர் என அழைக்கப்பட்டனர். இந்த பொ.வே.சோமசுந்தரனார் பெற்றோர் பார்த்தோம்னா வேலுத்தேவர், சிவகாமி அம்மாள். வேலுத்தேவர், சிவகாமி அம்மாள். இவருடைய மனைவி பெயர் பார்த்தோம்னா மீனம்பாள். சோமசுந்தரனுடைய மனைவி பெயர் மீனம்பாள். வேலுத்தேவர், சிவகாமி அம்மாள், மனைவி பேர் மீனம்பாள். இந்த பொ.வே.சோமசுந்தரனார் பார்த்தோம்னா திண்ணைப்பள்ளியில் படித்தவர். இப்போ திண்ணைப்பள்ளிங்கிறது பழைய கால ஒரு கல்வி முறை. அந்த திண்ணைப்பள்ளி மூலமாக பல நூல்களை, இலக்க நூல்களையும் இலக்கியங்களையும் கற்று தெரிந்து கொண்டவர் யாருன்னா இவர். இவர் புலவர் படிப்பில் முதல் மாணவராக தேர்ச்சி பெற்றார். அப்போ இவருடைய படிப்பு ஆர்வத்தை தெரிஞ்சு கொண்டு இவரை படிக்க வைக்கிறாங்க. அப்போ முதல் மாணவராக தேர்ச்சி பெறார். அப்போது பட்டமளிப்பு வழங்கும் பொழுது தமிழ் தெரியாத ஆங்கில ஆளுநர் எர்ஸ்கின் பிரபு பட்டமளிப்பு வழங்கியதை சான்றிதழை கிழித்தெறிந்துவிட்டு விவசாயத்தில் ஈடுபட்டபடியே தன் எழுத்து பணியை தொடர்ந்தவர். அப்படி பொ.வே.சோமசுந்தரனார் உரையாசிரியராக முதலில் எழுதிய உரைன்னு பார்த்தோம்னா திருவாசகம். இந்த திருவாசகம் தான் முதன் முதலாக உரை எழுதுகிறார். அதற்கு பிறகு 8 தொகை நூல்களுக்கு உரை எழுதுகிறார். அதில் குறுந்தொகை, அகநானூறு, ஐங்குறுநூறு, கலித்தொகை, பரிபாடல் இதுக்கெல்லாம் உரை எழுதுகிறார். குறுந்தொகை, அகநானூறு, ஐங்குறுநூறு, கலித்தொகை, பரிபாடல். அதற்கு பிறகு ஐம்பெருங்காப்பியங்களுக்கு உரை எழுதுகிறார். சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. அதற்கு பிறகு ஐஞ்சிறுங்காப்பியங்கள், உதயணகுமார காவியம், நீலகேசி, இந்த ரெண்டுக்கும் உரை எழுதுகிறார். சிறுகாப்பியங்களில் உதயணகுமார காவியத்துக்கும் நீலகேசிக்கும் உரை எழுதுகிறார். அதற்கு பிறகு மேலும் புறப்பெண்பாமலை, பெருங்கதை, கல்லாடம், திருக்கோவையார், பட்டினத்தார் பாடல்கள் இதுக்கெல்லாம் உரை எழுதுகிறார்.
நாடக நூல்களும் எழுதியிருக்கார். அதாவது செங்கோல் அப்படிங்கிற நாடக நூல், மான நீகை அப்படிங்கிற நாடக நூலும் இவர் எழுதியிருக்கார். இந்த காணொளி பிடிச்சிருந்ததுன்னா நண்பர்களை அறிமுகப்படுத்துங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.